வணக்கம். நாம் இன்னைக்கு எந்த பகுதியை பார்த்தோம் அப்படின்னா, ஓமலூர் தாண்டி, நம்ம சேலம் ஓமலூர் டோல்கேட்டை தாண்டி பஞ்சிக்காளிப்பட்டி இந்த பகுதியில் லோ பட்ஜெட்டில் ஏகப்பட்ட பேர் நம்மகிட்ட பிளாட்டு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ் சார்பாக இந்த பகுதியெல்லாம் ரவுண்ட் அடித்தோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பஞ்சிக்காளிப்பட்டி பகுதியில் இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் பிளாட்டுக்கு போகணும். ஆயிரத்தி இரநூறு சதுரடி, அஞ்சு லட்சம் மட்டும். இதில் என்ன உங்களுக்கு ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, டக்குன்னு கால் பண்ணி வரவங்களுக்கு ஈசி செலவு free, document writer consulting fees உங்களுக்கு ஃப்ரீ. இதுதான் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் ஊருக்குள்ளே வரணும். இதுதான் அந்த ஊர் மெயின் ரோடு. நல்லா வளர்ந்துட்டு இருக்க பகுதி. பிளாட்டு பக்கத்தில் அங்கங்கே வீடு இருக்குது. முதலீடுக்கு வாங்கி போகிறவங்களும் போடலாம். இதுதான் அந்த பிளாட் இருக்கிற பகுதி. தேவைப்படுறவங்க மட்டும் கூப்பிடுங்க. நான் கரெக்டாக உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருக்கேன். டக்குன்னு வரவங்களுக்கு பல சலுகைகள் உண்டு. ரேட்டு கூட சில சேஞ்சுகள் உண்டு. டக்குன்னு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க மட்டும் கூப்பிட்டா போதும்.